கடகராசிக்கான பலன்கள். என் சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடகராசிக்கான பலன்கள். ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். உன் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனை பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம். சில பேருக்கு திருமணம் ஆகாத இருக்கும், அந்த பிரச்சனையாக இருக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்வது நல்லது. ஏன்னா ரெண்டாயிரத்து சனி பார்க்குறாரு, உங்கள் ஆரோக்கியம் கெடும். அந்த இடத்தை குரு பார்க்கறதால உங்களுக்கு வருமானம் வரும், பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இருக்காது. இந்த குரு மே மாதம் ரிஷபராசிக்கு போய்விடுவார். குரு மே மாதம் ரிஷபராசிக்கு போயிடுவார். இப்போ உங்கள் தனஸ்தானத்தை குரு பார்வையிட மாட்டார். அப்போது உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் பலமாக இருந்தால் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்கள் ஜாதகத்தில் சனிக்கு அஞ்சாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை. சனிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை. சனியோட சுக்கிரன் சேர்ந்தாலும் பொருளாதாரத்தில் பிரச்சனை வராது. மூணாம் இடத்தில் கேது இருக்கிறார். ஆனால் உங்கள் முயற்சியில் தடை ஏற்படும். இளைய சகோதரர் மூலம் உங்களுக்கு பிரச்சனை வரலாம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆனால் வீடு வாங்கணுங்கிறதுக்கு சொந்த வீடு வாங்கலாம். அஷ்டம சனி நடக்கிறது.
அஷ்டம சனியில் விரயம் பண்ண சுப விரயம் பண்ணினால் அது ஒரு நல்ல விஷயம்தான். செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாவது செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறது நல்லதுதான். குருவின் பார்வை இருக்கிறார். பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். மாத பிற்பகுதியில் செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்து விடுவார். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பார்கள். மாத பிற்பகுதியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பார்கள். இப்போது உங்கள் பொருளாதாரம் ஏற்றம் இருக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் எட்டாம் இடத்துக்கு சென்று விடுவார். உங்கள் தனஸ்தானத்தை பார்வையிடுவார். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். சனி சூரியன் சேர்க்கை ரெண்டாம் இடத்துல ரெண்டு பிராவகரங்க பார்க்குறோம். உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். தந்தை மூலம் பிரச்சனை இருக்கும். உங்கள் திருமணம் ஆகியிருந்தால் கணவனோட மனைவியோட பிரச்சனை வரும். அந்த பிரிவில் நீங்கள் உங்கள் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. வருமானத்தில் குறைவு இருக்காது. வருமானம் வந்து கொண்டு தான் இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்கள் தந்தைக்கு உடல் பிரச்சனை ஏதாவது ஏற்படலாம். இந்த அஷ்டம சனியில் நீங்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் வலுவிழந்த நிலையில் இருந்தால் உங்களுக்கு வேலை போய்விடும். இந்த அஷ்டம சனியில் உங்கள் வேலையை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள், இல்லையா வேலை பறி போய்விடும். உங்கள் ஜாதகத்தில் பொருளாதார ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். உங்கள் தந்தைக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறது, இதனாலே தந்தைக்கு பிரச்சனை வரும். அஷ்டம சனி மூலமாலும் உங்கள் தந்தைக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் தந்தையின் நிலை என்னங்கிறது நீங்கள் செக் பண்ணிக்கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் தந்தையின் நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கொள்ள வேண்டும். வெளிநாட்டு போகணுங்கிறவருக்கு வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்தால் உங்களுக்கு அஷ்டம சனி ஒன்றும் பெரிதும் பாதிக்காது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அஷ்டம சனி பெரிதும் பாதிக்காது. பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறார். ஆனால் இந்த பிரிவில் நீங்கள் வேலையை மாறுவது யோசிக்க வேண்டும். வேலையை விட்டுவிட்டால் நூறு வேலை கிடைக்கிறது கடினம். இந்த அஷ்டம சனி பிரிவில் அஷ்டம சனி பிரிவில் வேலையை விட்டுவிட்டால் நூறு வேலை கிடைக்கிறது கஷ்டம். மேலதிகாரி கடுபடி இருக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். உங்களுக்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்குன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களை கண்டுக்க மாட்டாங்க. உங்களை அப்படியே நெக்லெக்ட் பண்ணிவிடுவாங்க. சம்பள உயர்வு கூட உங்களுக்கு கிடைக்காது. எப்படி இருந்தாலும் இந்த அஷ்டம சனியை கவனத்தோடு கடந்து செல்வதே நல்லது. வேலையை விடுறது சிறப்பில்லை. அப்படியே வேலையை விடனாலும் ஒரு வேலை வேறு வேலையை தேடிக்கணும். வேலையை விடுறதா இருந்தால் வேறு வேலையை தேடிக்கணுங்க. கடகராசிக்காரர்கள் உங்கள் பொருளாதாரத்தை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். தேவையில்லாத விரயங்கள்லாம் வரும். தண்ட விரயம் ஏற்படும். தேவையில்லாத மருத்துவ செலவு ஏற்படும். தேவையில்லாத ரிப்பேர் செலவு ஏற்படும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். இந்த பீரியடில் நீங்கள் திருமணம் செய்யணும்னு நினச்சேன்னா பொண்ணு பார்க்க போனால் அவங்க பொண்ணுக்கிட்டேருந்து பதில் வராது. பொண்ணுக்கிட்டேருந்து சாதகமான பதிலும் எதிர்பார்க்க முடியாது.
பொண்ணுங்களும் உங்களை நெக்லெக்ட் பண்ணுவாங்க. அஷ்டம சனி வர்றது இருக்கிறதுனால பொண்ணுங்க நெக்லெக்ட் பண்ணுறதுக்குனா வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் ஜாதகத்தில் திருமணத்துக்கான தசாபுத்தி வந்தால் தான் திருமணம் நடக்கும். இந்த தசாபுத்தி வராமல் நீங்கள் திருமணத்துக்காக முயற்சி பண்ணால் திருமணம் நடக்கிறது கடினம். கடகராசிக்கு இந்த மாதம் சுமாரான பலன்களே இருக்கிறது.